Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போது எந்த வர்த்தக நிறுவனங்களில் பார்த்தாலும் அடிமட்ட தொழிலாளியாக கட்டிட வேலை, ஹோட்டல் சப்ளையர், பிற தொழில்கள் என்று எல்லா இடத்தில் வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் வேலை பார்க்கிறார்கள். நம் ஆட்கள் அவர்களை பார்த்ததும் வட இந்தியனா வடக்கனா என்று இலக்காரமாக முணுமுணுப்பதை பார்த்திருக்கிறோம். ஒரு வடக்கன் கேரக்டரை மாறுபட்ட கோணத்தில் பார்த்து அவன் கேரக்டரை படைத்து ரயில் படத்தை தந்திருக்கிறார் இயக்குனராக அறிமுகமாகும் பாஸ்கர் சக்தி. இவர் வெண்ணிலா கபடிக்குழு, அழகர் சாமியின் குதிரை போன்ற பல படங்களுக்கு வசனம் எழுதியவர். முன்னாள் பத்திரிகையாளரும் கூட இவர். தேனி மாவட்டம் வடபுதுப்பட்டி கிராமத்தில் மனைவி செல்லம்மாவுடன் வசித்து வரும் முத்தையா முழு நேர குடிகாரன். கல்யாணம் ஆகி 7 வருடங்கள் ஆகியும் குழந்தை இல்லை. பேருக்கு எலக்ட்ரீஷியன். எப்போதாவது வேலைக்கு போவான். வரும் காசையெல்லாம் குடித்தே தீர்த்து விடுவான். மாமனார் உறவினர் மகனாயிற்றே என்று தனது பெண்ணை இவனுக்கு மணமுடித்து வைத்துவிட்டு அவர் போட்ட நகைகளெல்லாம் விற்று குடித்து விட்டான். அவனுடைய குடிகார கூட்டாளி வரதனாக ரமேஷ் வைத்யா சிறப்பாக நடித்திருக்கிறார். முத்தையா அந்த கிராமத்து வீட்டின் ஒரு போர்ஷனில் மனைவியுடன் குடியிருக்கிறான். எதிர்த்த போர்ஷனில் சுனில் என்ற மும்பை இளைஞன் குடியிருக்கிறான். மில் ஒன்றில் சூப்பர்வைசராக வேலை பார்க்கிறான் அவன். சுனிலுடன் செல்லம்மா அக்கா தங்கை பாசத்துடன் பழகுவதை முத்தையா சந்தேகப்படுகிறான். மனைவியை அடிக்கும் முத்தையாவை தடுக்கும் சுனில் வேறு வழியின்றி முத்தையாவை அடித்து தள்ளுகிறான். இதனால் ஆத்திரமாகும் முத்தையா வரதனுடன் சேர்ந்து சுனிலை தீர்த்து கட்ட திட்டம் போடுகிறான். ஆனால் அதே வேளையில் சாலை விபத்தில் சுனில் இறந்து விடுகிறான். இதற்கு நடுவே முத்தையா அடித்ததால் கோபித்து கொண்டு அப்பா வீட்டிற்கு போய்விடுகிறாள் செல்லம்மா. சுனிலின் பிணத்தை கொண்டு வந்து வைத்துவிட்டு மும்பையிலிருந்து அவனை சார்ந்தவர்கள் வரும் வரை அதை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு முத்தையாவிடம் சொல்லிவிட்டு போலீசார் செல்கிறார்கள். ஆக்சிடென்ட்டுக்கு முன்பு ஒரு பேக்கை செல்லம்மாவிடம் கொடுத்துவிட்டு சுனில் செல்கிறான். மும்பையிலிருந்து வரும் சுனிலின் பெற்றோர் மனைவியின் ரியாக்ஷன் என்ன, அடுத்தது என்ன என்பதை மனதை தொடுமளவுக்கு சொல்லியிருக்கிறார் இயக்குனர். முதலில் எதிர்ப்பு கிளம்பியதால் வட இந்தியர்கள் ரயில் மார்க்கமாக தானே தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள் என்ற அர்த்தத்தில் வடக்கன் என்ற டைட்டிலை மாற்றிவிட்டு ரயில் என்ற டைட்டில் வைத்திருக்கிறார்கள். முத்தையா கேரக்டரில் வரும் குங்குமராஜும் செல்லம்மா கேரக்டரில் வைரமாலாவும் கேரக்டரை உள்வாங்கி பீத்து உதறியிருக்கிறார்கள். செல்லம்மாவின் அப்பா கேரக்டரில் வரும் செந்தில் கோச்சடை நடிப்பு அருமை. டச்சிங்கான விஷயங்கள் படத்தில் நிறைய இருக்கு. தேனி ஈஸ்வரின் ஒளிப்பதிவும் ஜனனியின் இசையும் பலம். படத்தை தயாரித்திருப்பவர் discovery book palace Vediyappan.
கேரளாவிலிருந்து இங்கு பிழைக்க வந்தவர்களை எள்ளி நகையாடி கொண்டிருந்த போது நல்ல மலையாளத்தனாக தன்னுடைய கேரக்டரை காட்டிக்கொண்டு அன்று பாக்யராஜ் அந்த 7 நாட்கள் தந்திருந்தார். அந்த வழியில் வடக்கனை பாசிட்டிவ் கேரக்டராக ரயில் படத்தை நிறைவாக தந்திருக்கிறார் இயக்குனர் பாஸ்கர் சக்தி. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.